ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 428வது நாமாவளியாக ஓம் துக்கக்னாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி துக்கத்தை அழிப்பவருக்கு நமஸ்காரம், துன்பத்தை ஒழிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அடியார்களினுடைய துன்பத்தை போக்குவதற்காகவே அவதாரம் பண்ணவர் முருகப்பெருமான். அப்போ இந்திராதி தேவர்களெல்லாம் அவ்வளோ துன்பப்பட்டால் அந்த துன்பத்தை போக்கியவர் முருகப்பெருமான். இந்த துன்பம் அப்படின்றது எதால் வருது, எங்கிருந்து வருது அப்படின்னா, துன்பம் அப்படின்றது நாம் செய்த இரு வினைகள், ஒவ்வொரு ஆத்மா கூடயே வரக்கூடிய இரண்டு வினைகள், நல்வினை தீவினை இருக்குது. அப்போ இந்த தீவினைக்கு ஆதாரம் எது அப்படின்னா ஆசை. நல்வினைக்கு ஆதாரம் எது? அதுவும் ஆசை. எல்லாமே ஆசைதான் எல்லாத்துக்கும் ஆதாரம். ஆஷாஷா பரமம் துக்கம், நிராஷா பரமம் சுகம் அப்படின்னு வாக்கியம் இருக்கிறது காரணம் தான். இந்த ஆசையை இறைவன் மீது கூடும் ஆசையை விடுங்கள் அப்படின்றா. ஈசனோடு ஆயினும் ஆசை அருமென்கள். இந்த ஆசைன்றது எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்குது. ஆனால் அதுவே நன்மைக்கும் தீமைக்கும் காரணமாக இருக்குது. இறைவன் மீது ஆசை வைக்க, தர்மத்தின் மீது ஆசை வைக்க, அது அந்த ஆசை இல்லாத பெரும் ஆனந்த நிலைக்கு அழைச்சின்னு போயிடும். அதே மற்ற பொருள்கள் மீது ஆசை வைக்கும்பொழுது தான் அது பல துன்பத்தை உருவாக்கும். அந்த ஆசை எப்படி பேராசையாக மாறும்பொழுது இன்னும் பல துன்பங்கள். அதனால தான் அனுபூதியில் சொல்லும்போது, பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ, முருகனை பார்த்து கேட்குறார். இந்த பிணியை நீ தான் போக்கணும்பா அப்படின்னு கேட்குறார். அப்போ எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியது இந்த ஆசை. வள்ளுவ பெருந்தகை அழகாக சொல்லுவார். அந்த ஆசை எப்பேற்பட்டது அப்படின்னா, ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் அப்படின்றார். அது என்ன ஆறா இயற்கை அப்படின்னா, ஒரு காலமும் முடிவு பெறாத குணத்தை உடைய அந்த ஆசையை விட்டுட்டா அதுவே ஒருவனுக்கு என்ன கொடுக்கின்றார்? நிலைத்து வாழும் இயல்பை கொடுக்கும், இயற்கையை தரும். இயற்கைன்றது இறைவன், அந்த இறைத்தன்மை கிடைத்து விடும்ன்றார். அப்பேற்பட்ட துன்பம், அதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆசையை போக்கக்கூடியவன், அந்த ஆசையை அழிப்பவன், பேராசையை அழித்து நமக்கு நல்ல பேரானந்த வாழ்க்கையை கொடுப்பவன் முருகப்பெருமான். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக துன்பத்தை அழிப்பவருக்கு, துக்கத்தை அழிப்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் துக்கக்னாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.